இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக மற்றுமொரு காணொளியில் உங்களிடம் உரையாடுவதில் மகிழ்ச்சி. வாழும் கடவுளின் மக்களாகிய நமக்கு கடவுளின் உடனிருப்பை பல்வேறு நடவடிக்கைகள் மூலமாக அவர் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை நம்பி அவற்றை முழுவதுமாக கடைபிடித்து நேர்மையான வழியில் நடப்பவர்களுக்கு ஆண்டவரின் உடனிருப்பு எப்பொழுதும் நிறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. தீயோர் எத்தகைய சூழ்ச்சிகள் செய்து ஆண்டவரின் பிள்ளைகளை அழித்தொழிக்க முனைந்தாலும் அவருடைய உடனிருப்பின் துணை கொண்டு தமக்கு ஏற்படுகின்ற அனைத்து இடர்களிலிருந்தும் தங்களை விடுவித்து கொண்டு ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் இந்த தவக்காலத்தில் இறைவன் விரும்புகின்ற நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய வாழ்நாளில் அவரது உடனிருப்பை உறுதி செய்து கொள்வோம் என்ற சிந்தனையோடு இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 1, 2, 10 மற்றும் 25 முதல் 30 வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் நடமாடி வந்தார். யூதர்கள் அவரை கொல்ல வழி தேடிக் கொண்டிருந்ததால் அவர் யூதேயாவில் நடமாட விரும்பவில்லை. யூதர்களின் கூடார விழா அண்மையில் நிகழவிருந்தது. தம் சகோதரர்கள் திருவிழாவிற்கு போனபின் இயேசுவும் சென்றார். ஆனால் அவர் வெளிப்படையாக அன்றி மறைவாகச் சென்றார். எருசலேம் நகரத்தவர் சிலர், இவரைத்தானே கொல்ல தேடுகிறார்கள், இதோ இங்கே இவர் வெளிப்படையாய் பேசிக் கொண்டிருக்கிறாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையே, ஒருவேளை இவரே மெஸ்ஸியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ? ஆனால் மெஸ்ஸியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாமல் அல்லவா இருக்கும்? இவர் எங்கிருந்து வருகிறார் என்பது நமக்கு தெரியுமே என்று பேசிக்கொண்டனர். ஆகவே கோவிலில் கற்பித்து கொண்டிருந்த பொழுது இயேசு உரத்த குரலில், நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர். அவரை உங்களுக்கு தெரியாது. எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன். என்னை அனுப்பியவரும் அவரே என்றார். இதை கேட்ட அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை. ஆமேன். இறை இயேசுவில் அன்பான இறைமக்களே, நாம் வாழுகின்ற இந்த சமூகத்தில் சமூக ஒழுங்கிற்கு பாதுகாப்பு ஏற்படாமல் சுமூகமான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்முடைய அரசாங்கங்கள் சில நெறிமுறைகளை வகுத்து அவற்றை சட்டங்களாக அளித்திருக்கின்றன. அந்த சட்டங்கள் அனைவராலும் ஒழுங்காக பின்பற்றப்படும் பொழுது சமூகத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இன்றி சுமூகமான வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும். மாறாக எங்கெல்லாம் அந்த சட்டங்கள் மீறப்படுகின்றனவோ அங்கு பிரச்சனைகள் தலை தூக்குகின்றன. அதை போன்று இறை மக்களாகிய நாமும் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை எங்ஙனம் வாழ்வது என்பதை குறித்து நம்முடைய வாழ்க்கை நெறிகளை அமைத்து கொள்ள திருச்சட்டங்கள் நமக்கு உதவி புரிகின்றன. திருச்சட்டங்களை முழுமையாக கடைபிடித்து நேர்மையாக வாழ்கின்ற மக்களுக்கு தீயவர்களால் இடர்கள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களது வாழ்க்கையை இறைவன் அரணாக இருந்து பாதுகாத்து வழிநடத்துவார் என்பதை மறைநூலில் நாம் பல இடங்களில் வாசிக்க கேட்டிருக்கிறோம். தீய செயல்களை அவை தீமையானவை என்பதை அறிந்து கொள்ளும் ஞானம் பெற்றவர்கள் அவற்றிலிருந்து முழுமையாக விலகி நேர்மையான வழியிலேயே பயணிப்பார்கள். இறைமகன் இயேசுவும் தன்னுடைய பணிக்காலத்தில் இறை தந்தையின் செயல் திட்டத்தை நிறைவேற்றும் பொருட்டு மக்களை வழிநடத்துகின்ற பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். தீய எண்ணம் கொண்ட யூதர்களோ அவரை அழித்தொழிக்க வேண்டிய நடவடிக்கைகளில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இறைவனுடைய அருளாற்றல் இயேசு கிறிஸ்து வழியாக வெளிப்பட்டு கொண்டிருந்ததால் அவர்களால் வெற்றி காண இயலவில்லை. இறுதியாக கல்வாரியிலே சிலுவைச் சாவிற்கு அவர் தன்னை கையளித்த போதும் அவரது மரணம் மானிட குல மீட்புக்காக இருந்ததே அன்றி தீயவர்களின் தீய எண்ணங்கள் அவரை வெற்றி கொள்ள இயலவில்லை. நாமும் அவர் காட்டுகின்ற நல்வழியிலேயே பயணித்து அவருடைய உடனிருப்பை நம்மிடம் உறுதி செய்து கொண்டு இறைவனுக்கு உகந்த மக்களினமாக மாற முயல்வோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். எங்கள் மீது கொண்ட அன்பினால் எங்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து உம்முடைய உடனிருப்பை என்றென்றும் எங்களிடம் நிறைவாக செய்து வருகின்ற எங்கள் அன்பு இறைவா, உமக்கு உகந்த மக்களினமாக எங்களை தேர்வு செய்து உம்முடைய உடனிருப்பை என்றென்றும் எங்களிடம் நிறைவாக நிலைத்திருக்க செய்த உம்முடைய கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ளாமல் உம்முடைய பாதை நின்று விலகிச் சென்று தீய வழிகளிலே எங்களை ஈடுபடுத்தி கொண்ட செயல்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். தீமையான செயல்கள் எங்களை அணுக விடாமல் உம்முடைய உடனிருப்பின் துணையால் தீமையை நாங்கள் வெற்றி கொள்ள செய்வதற்கு தேவையான மன உறுதியை எங்களுக்கு தாரும்.
எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்கின்ற நல்ல செயல்களின் மூலமாக உம்முடைய பிரசன்னம் என்றென்றும் எங்களிடம் தங்கியிருப்பதாக. எங்களிடையே மன உளைச்சலால் அவதியுறும் மக்கள் அனைவரையும் உம்முடைய திருப்பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். அவருடைய மனக்குறைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி அவர்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு உம்முடைய உடனிருப்பு அவர்களுக்கு துணை புரிவதாக. எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வழிநடத்தி செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் வெற்றியை தருவதற்கு உம்முடைய உடனிருப்பு உதவி புரிவதாக. எங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்கள் அனைத்துமே கதிரவனை கண்ட பனித்துளி போல உம்முடைய கருணையின் மூலம் விலகிச் செல்வதாக. எங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் உம்முடைய உடனிருப்பின் மூலம் நாங்கள் என்றென்றும் நிறைவான வெற்றியை அடைந்து கொள்வோமாக. எங்கள் நோய்களை நீக்கி மன அழுத்தங்களை குறைத்து பொருளாதார சிக்கல்களிலிருந்து நாங்கள் விடுபட்டு உமக்கு உகந்த மக்களினமாக நாங்கள் வாழ வேண்டிய அருள் வளங்களை எங்களுக்கு தாரும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.